ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் எனக்கு இதுதான் முதலிரவு.
அவர் வந்துட்டாரு, இருங்க.
இது நம்ம பெட்ரூம் தானே? ஃபர்ஸ்ட் நைட் உனக்கு எனக்கு தானே?
எஸ்.
அப்புறம் என்னடி எக்மோர்ல உட்கார்ந்திருக்க மாதிரி அம்பிட்டு மேல இங்க வந்து உட்கார்ந்திருக்காங்க? என்னடி இது?
என்னங்க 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 நீங்க பைட்டோ பைட்டோ பைட்டோ.
என்ன
ஏங்க இவர் யார் தெரியுமா?
யாரு பைனான்சியரா?
இவர் பெரிய பைனான்சருங்க.
எதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட்ட பணம் முடிச்சு ஃபாரினுக்கு விக்க போறியா?
ஐயோ அது இல்லங்க, இவரு சேட்டு.
ஏய், சாந்தி முகூர்த்தத்துக்கு ஐயர் தாண்டி வரணும். சேட்டை பண்ற இடத்துக்கு சேட்டெல்லாம் எதுக்கு வர்றாங்க இங்க?
இருங்க இருங்க, உங்களுக்கு விளக்கமா சொல்றேன்,
என்ன என்னடி
படிங்க.
எதை படிக்கிற நேரத்துல எதை படிக்க சொல்ற? நீயே படி.
ஓ correct. Lancer, Toyota, Benz, Safari, Matiz, Tata Sumo.
என்ன பூரா இங்கிலீஷ் படம் பேரா இருக்கு? ஓ, செக்ஸ் படமா? கேசட் பாக்கணுமா நீ?
மூஞ்சி இதெல்லாம் காருங்க பேருங்க. இதுல ஏதாவது ஒண்ணு டிக் பண்ணுங்க.
அடியே லல்லி, முதல்ல நம்ம ரெண்டு பேரும் டிக் பண்ணிக்கிறோமா? கார்ல எப்ப வேணாலும் ஏறலாம். ஃபர்ஸ்ட் நைட் போனா திரும்ப வருமா?
ஐயோ அவசரப்படாதீங்க, முதல்ல நான் இவங்களை எல்லாம் கவனிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களை கவனிப்பேன்.
எது இவங்க எல்லாம் நீ கவனிக்க போறியா? அடியே, நீ ஏன் பொண்டாட்டி? நீ
ஐயோ நான் சொல்றதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் உங்க பொண்டாட்டி தான், யார் இல்லன்னு சொன்னா. இவரு நம்ம வாங்க போற காருக்கு லோன் கொடுக்கறவரு. நீங்க கையெழுத்து போட்டா அவரு பணம் கொடுப்பாரு.
கையெழுத்து தானே கொண்டாட போறதானே கொண்டாடா.
அரே பாய், அதுக்கு முன்னாடி நீ டூ லேக்ஸ் பணம் கொடுக்கணும். அப்புறம் மாசம் மாசம் வட்டி கொடுக்கணும். அப்புறம் நான் கீ கொடுக்கும்.
டூ லட்சம் ரெண்டு லட்சமா என்கிட்டயா? போடா, நல்லா வாயில வந்துடும். ஆமா, அந்த யாரு
அவரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுங்க. நம்ம வாங்க போறோம்ல காரு, அதுக்கு இன்சூர் பண்றதுக்கு வந்திருக்காரு.
சார், உங்களுக்கு இன்சூரன்ஸ் பத்தி தெரியாது சார்.
தெரியல. அப்புறம் என்ன அன்னைக்கு வந்த?
ஒருவேளை உங்க கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுல நீங்க செத்தே போயிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஏட்டா, ஃபர்ஸ்ட் நைட்ல பேசுற பேச்சா நாக்கு அறுத்து முடியும். ஆமா, அந்த ஆள் எதுக்கு வந்தா?
அவர் வந்து செல்லுலர் போன் ஏஜென்ட்டுங்க.
சார், உங்களுக்கு செல்லுலார் போனை பத்தி தெரியாது. நீங்க வெளியே போகும்போது ஹார்ட் அட்டாக் வரலாம், பெராலிக் அட்டாக் வரலாம். ஆகையினால
அச்சி, ஏண்டா நல்ல நாள் முழுதுமா இளம பத்தியே பேசுறீங்களா? எடுபட்ட பயிலா எந்திரிங்களா? எப்படி
என்னங்க
வந்த மாதிரி ஏண்டி உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட விவஸ்தை இல்ல? யாரை கட்டி இவங்க இங்க உட்கார வச்ச?
யார கேட்டு நீங்க அவங்கள எல்லாம் அடிச்சு விரட்டுனீங்க?
லலிதா, லலிதா, ஏதா இருந்தாலும் லைட் ஆஃப் பண்ணிட்டு இருட்டுல உட்கார்ந்து பேசுவோமா? சுச்சி எங்க இருக்கு?
சுவிட்சில கைய வச்சீங்க மணிக்கட்டை வெட்டி போடுவேன்.
எது கட்டின புருஷனை பார்த்து பேசுற பேச்சா இது?
போங்க வெளியில, போங்க வெளியில, போங்கன்னு சொல்றேன்ல.
யாரு? போக முடியாது, போக முடியாது.
கேக்குதா? கிட்ட வந்தா கருமாட்டி கொலையே பண்ணிடுவேன்.
கொலையா? கொலை கூட பண்ணுவியா நீ? இத பத்தி யாருமே சொல்லவே இல்லையே.
அன்னைக்கு நீ என்ன பொண்ணு பார்க்க வரும்போது உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன மறந்து போச்சே.
மறந்து போச்சா? மறந்து போச்சா? உடுக்கறத தின்னுட்டு குறுக்கால கொண்டு ஓடி போயிரு சொன்னேன்ல.
ஆமா சொன்னீங்க.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா
குத்திராத குத்திரா குத்திராத, உங்க அப்பா தான் உனக்கு இதை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
எங்க அப்பா ஆயிரம் சொல்லுவாயா, உனக்கு எங்கேயா போச்சு புத்தி? நாம கறிக்கட்ட மாதிரி இருக்கிறோமே, அந்த பொண்ணு செக்க செவேல் இருக்கிறாளே, நாம படிக்காத முட்டாளாச்சே, அந்த பொண்ணு எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சவளாச்சே, ஒரு நாளாவது நீ யோசனை பண்ணி பாத்திருப்பியா? பொண்ணு கிடைச்சா பார்த்து உள்ள புந்துட்டியே. அது இருக்கட்டும், இந்த மூஞ்சிய ஒரு நாளாவது நீ கண்ணாடியில பாத்திருப்பியா? இங்க பாரு, இங்க பாரு, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் எப்படியா ஒத்து போகும்?
சுந்தரி, நீ சிகப்பு தானா கருப்பு தான் ஒத்துக்கிறேன். கருப்பும் சிகப்பும் சேர்ந்து இந்த நாட்டை ஆளலையா? ஆண்ட பல சாதனைகள் செய்யலையா? அந்த மாதிரிதான் நீ நானும் சேர்ந்து ஏன் இந்த வீட்டை ஆள முடியாது? இந்நேரம் உங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வாழ்க்கை பயணத்தை துணை இருப்பாங்க. நம்மளும் மலமலன்னு ஆரம்பிச்சு ஸ்பீடா போய் அவங்கள ஓவர்டேக் பண்ணிடலாம். வா சுந்தரி, வா, கமான்.
கைய வெட்டிடுவேன்.
வாடி பொட்ட புள்ள வெளியே வாலிபத்தை நோகடிச்ச கிளிய, வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய, நீயா தாரியா என்ன மோதி பார்க்க போறியா? என்ன முத முதல் ராத்திரியில் புக்கருக்க வந்தவளே, பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய, வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. மூணு முடிச்சு போட்ட பின்னாலே பொண்டாட்டி அது ஓடக்கூடாது, முக்காது போடக்கூடாது, புரியுதாடி? விளக்க அணைச்சு முடிச்ச பின்னாலே நிறத்தை பார்க்க கூடாது, கட்சி மாறக்கூடாது, படிப்பையும் காக்க கூடாது. உன்னைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி அந்த பூனைதானா ஒம்புருஷ சுந்தரி. முதராத்திரி முடிஞ்சு வந்து எல்லாம் தண்ணீரில் குளிச்சாங்கடி. முதராத்திரி முடிஞ்சு வந்து நான் கண்ணீரில் குளிச்சேன். வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நொகடிச்ச கிளிய, வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நொகடிச்ச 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 நொகடிச்ச.
ஊத்து.
ஏங்க சோடா ஊத்திட்ட போதுமான்னு பாருங்க.
சோடாவா ஊத்துன? அரஞ்சனா நான் என்னைக்கு சோடா ஊத்துனேன்?
ஏங்க நீங்க தானே சோடா ஊத்தி தானே குடிப்பீங்க.
அடி கிறுக்கச்சி, அது லோக்கல் சரக்கு, இது ஃபாரின் சரக்கு. ஃபாரின் சரக்குல சோடா ஊத்துனோம்னா கிக்கு இறங்கிரும்.
நீங்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சரக்கு குடிக்கிறீங்க, இது என்ன சரக்குன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
ஏய், புருஷன் ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கணும். அவதான் பொண்டாட்டி. பத்தாய் அறிவு சரி, ஏண்டி இப்படி எல்லாம் என் உயிரை எடுக்கிறடி? ம் ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே வேலைக்கு போறேன்னு சொல்லுவேன். இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? யாரு கொடுத்தா? பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காள் அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல.
வேற யாரு? அக்கம் பக்கத்துல குடி இருக்காளுங்களே உன் ஃப்ரெண்டு அவ்வளவு கொடுத்த ஐடியாவா?
ஐயோ இல்ல,
வேற யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
நீ இந்த வார் ஒரு வீட்டுல ரெண்டு பேரும் சிந்திக்க கூடாது. அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசப்படி கூடவே கூடாது. புருஷங்காரன் சிந்திக்கணும், பொண்டாட்டிங்கிறவாத ஃபாலோ பண்ணணும். புரியுதா? இது எத்தனை?
ரெண்டு.
இது ரெண்டையும் சேர்த்தா இல்ல நாலு.
ஒன்னு. மூணு. ரெண்டு ஒண்ணு மூணு தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு, இது புருஷன் கணக்கு. புருஷன் சொன்னா ரெண்டு ஒண்ணு நாலு. இப்ப சொல்லி எத்தனை?
நாலு.
இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற. அப்படி ஃபாலோ பண்ணேனா பீச்சுக்கு பக்கத்துல கண்ணகி சிலை இருக்கு பத்தியா, அங்க என் பொண்டாட்டியும் பத்தினின்னு உனக்கு ஒரு சிலை வைப்பேன். இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணம்மாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கிடுவேன். புரியுதா? Door lock. இது உனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எங்க ஆத்தா வீட்டுல கூட எனக்கு இப்படி வாங்கி கொடுத்ததே இல்லைங்க.
ஆமா, உங்க ஆத்தா பெரிய ராஜ பரம்பரை. புருஷன் புருஷன் தாண்டி.
ஏங்க இதெல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஏதுங்க பணம்?
என்னடி என்ன கேட்ட?
ஏது பணம்னு கேட்டேன்.
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது. வாங்கி கொண்டாந்து குடுக்கறத நாய் பிஸ்கட்டை கவன மாதிரி அப்படியே கவிக்கணும். புரியுதா? என்னடி
நாய்
நக்கலா?
கண்ணு மேல சத்தியம் செய்றேன், தொடாம உன்ன விட மாட்டேன். இனி கட்டி அணைக்காம காடு கட்டுப்பட மாட்டேன். ராமிஸ் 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 பத்தாம் மாசம் பிள்ளை தராம சும்மா நான் படுத்துட மாட்டேன். நான் பதுங்கிட மாட்டேன், அம்மாடி பயப்பட மாட்டேன். ஆளை கண்டு கோலையும் நான் நினைச்சேன், நான் ஏழையும் நான் உங்கதவ அடைச்சேன். அரவா போச்சு துரியோதன நானே நடி, ஒரு பாட்டில் உள்ள போனா நான் துச்சாதன நானே நடி. வாடி பொட்ட வாழ வெளியே என் வாலிபத்தை நோகடித்த கிளியே, வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடித்த கிளியே. நீயா உன்ன தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன முத முதல் ராத்திரியில் முக்கருக்க வந்தவனே, வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடித்த கிளியே. ஐயே வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடித்த கிளியே.